ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இங்கே பாருங்க, ஆதிரன் குட்டி என்ன பண்ணுறாரு? பாப்பா என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? ஆ, பாரு, சுக்கு மிட்டாய் சாப்பிட்டுக்கிறியா? சாப்பாடு வேறு விக்ஸும் போட்டு சுக்கு மிட்டாயும் போட்டாச்சு. ஆ, ரெண்டு மிட்டாயுமே. பாருங்க, ஆதிரன் குட்டி இப்போ தான் கீர் போட்டுக்கிறாரு. தாப்பா பாப்பா பாப்பா. சரி. இப்போதாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டு முடிச்சுட்டு அம்மா பார்க்கறதுக்கு வந்திருக்காங்க. இது பள்ளிக்கூடத்துலேருந்து. அப்புறம் எங்கள் அப்பா வந்தார். வந்துட்டு உடனே கிளம்பிட்டாரு. வீடியோ வேறு எடுக்க முடியல. நீங்களும் என்ன சாப்பிட்டீங்க? அப்படியே ஜாலியாக காருக்குள்ள உட்காந்துட்டுருக்குறோம் நாங்கள். சீச்சி சீச்சி சாப்பிட்டியா? என்ன சீச்சி சாப்பிட்டீங்க? ஆட்டு சீச்சியா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி எந்திரிச்சுட்டேன் பாருங்க. செல்லக்குட்டி பார்த்து என்னாச்சே? எங்கடா பாட்டுக்கிற? என்னடா பண்ணுற? ஏண்டா ஏதோ பேசுறா செல்லக்குட்டி, ஏதோ பேசு. டிக்கு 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 டிக்கு. ஆச்சே. இவங்க ரெண்டு பேரும் கலராக இருக்கிறாங்க, நான் தான் கருப்பாக இருக்கிறேன். சுக்கு மிட்டாய் போட்ட வாயில கொஞ்சோண்டு சாப்பிட்டு இப்படி விக்கி வானாட்டுக்கு இரும்பு வானாட்டுக்கு. ஆ, ஓட்டுறீங்களா? கார் ஓட்டுறீங்களா தங்க? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், டிரைவிங்கு ஆதிக்குட்டி தான் டிரைவிங்கு. யாராவது வந்து எங்கேயாச்சும் போகணும், ஊருக்கு போகணும், கூட்டிகிட்டு போகணும் சொல்லுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து உங்களை கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு வந்துடுறோம். வாடகை மட்டும் கொடுத்துருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஐஸ்கிரீம் வாங்கிட்டு இருக்கிறோம்.
குச்சி.
எல்லாத்துக்கும் கோனை சாப்பிட்லாம்லடா. அது வாங்கி நல்லா இருக்கு. அது வாங்கி நல்லா இருக்கு. தம்பி அண்ணன் வாங்கிக்கிறான் பாரு, அதை வாங்கிக்கோ. ஆ, இது கூட, இது தம்பிக்கு வச்சுக்கலாம், தம்பிக்கு கொடுத்துக்கலாம். ஆ ஆ, வச்சிரு வச்சிரு. அண்ணா, இது இன்னொரு கோன் கொடுண்ணா.
இந்தா, வச்சுக்கோ.
பாருங்க, நான் சின்ன வயசுலேருந்து ஒரு சைக்கிள் ஓட்டிகிட்டே இருக்கிறாரு பாருங்க.
இந்தா பாப்பா.
ஆ, சைக்கிள் இருக்கிறது இவர் வந்தால் தான் தெரியுது. ஏன்னா சைக்கிள் ஒன்று இருக்குது அப்படின்ட்டு. ஆ.
ஹலோ.
ஆமாம்.